உலகெங்கும் வாழும் kanni rasi அன்பர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 4 கிரக மாற்றங்கள் இந்த வருஷத்தில் இருக்குது, 2025 இருக்குது. முதல்ல சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, அதுதான் முக்கியமான பெயர்ச்சி மே மாதத்தில். அதுவும் kanni rasi என்பதற்கு இருக்கிற பிரச்சனைக்கு மிக மிக முக்கிய காரணமாக இந்த ராகு கேது கிரகங்கள் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமாக நிறைய kanni rasi என்பர்கள் பாதிக்கப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு பிஸ்னஸில் கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, பிஸ்னஸ் எதுவுமே நடக்கலை, நான் ஒன்று நினச்சா வேறு ஒன்று நடக்குது. பயங்கர புத்திசாலியான அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. வாழ்க்கையில் நான் இது மாதிரி கஷ்டப்பட்டதே கிடையாது சார், எவ்வளோ பிரச்சனைலாம் வந்திருக்கு, ஆனால் அந்த நேரம்லாம் சமாளிச்சிட்டேன். இப்போ ஒரு 1.5 வருஷமாக என்னால் பிரச்சனையை தாங்கவே முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்களாக இருக்கீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை சம்பந்தமான தொந்தரவுகள், வேலை இழப்புகள். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறோம் தான் பேர் சார், ஆனால் நிறைய டார்ச்சோட வேறு வழி இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு, 45 வயசு ஆயிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வேலை தேடினா கிடைக்குமான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கேன். சில பேர்லாம் ட்ரை பண்ணி ஒன்றும் நடக்கலை, ஏற்கனவே இருக்க சம்பளத்தை விட கம்மி சம்பளத்துக்கு கூப்பிட்டதுனால போக முடியல சார், ஏற்கனவே கமிட்மெண்ட்லாம் நிறைய வச்சுருக்கேன். அதுவும் வேலையை இழந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் அந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்களாக இருக்கீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆனவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள். வீட்டில் பார்த்திங்கன்னா குடும்ப தகராறுகள் அதிகமாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், சில பேருக்கெல்லாம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேருக்கு விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு சார், போலீஸ் ஸ்டேஷன் தகராறுன்னு நான் ரொம்ப கௌரவமாக வாழாத குடும்பம் இப்படி இன்றைக்கி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள்.
சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் ஆகலை, என் பையனுக்கு ரொம்ப நாளாக kanni rasi சார், ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்ருக்கேன், ஆகலை. அதுவும் இந்த 1.5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வரன் தட்டி போயிடுச்சு. சில பேருக்கு கல்யாணம்லாம் முகூர்த்தம்லாம் ஃபிக்ஸ் ஆகி சில பேருக்கு கல்யாணம் நின்று போனவங்களாம் இந்த kanni rasi அன்பர்களாக இருக்கீங்க. இந்த மாதிரி பலவிதமான மன கஷ்டங்கள். ஏன்னா வாழ்க்கையில் பண கஷ்டம் கூட சில பேர் சம்பாதிச்சிருவாங்க, சமாளிச்சிருவாங்க. ஆனால் மன கஷ்டங்களை தாங்க முடியாத ஒரு அளவுக்கு இந்த kanni rasi அன்பர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அம்மா கூட சண்டை, அப்பா கூட சண்டை, அம்மா வேண்டாம் அப்படின்னு போயிருப்பாங்க பொண்ணை, அப்பா வேண்டான்னு போயிருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அம்மா அப்பா வருத்தப்படாத நாளே இருந்து இல்லை சார், எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு, எனக்கு கல்யாணம் ஆகி பிரச்சனை அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு வகையான ஒரு வருத்தங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற kanni rasi என்பவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்களையும் எண்ணற்ற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் தாமதமானவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு கேது பகவான் போகிறாரு, 6ஆம் இடத்துக்கு ராகு பகவான் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த குடும்பஸ்தானத்தை இந்த குரு பார்க்கிறார் இந்த வருஷத்தில். அப்போ அந்த மாற்றத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும். முதல்ல பிரச்சனைகள் குறையும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்தில் சண்டையாக இருந்து பிரிந்தவர்களுக்கு குடும்பம் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லை பிரிஞ்சிட்டோம் சார், நாங்கள் வந்து விவாகரத்துக்கு போயிட்டோம், விவாகரத்தும் கிடைக்கல எனக்கு, விவாகரத்துக்கு ட்ரை பண்ணுறேன், அவங்க சைட்லேருந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாங்க, பையன் வீட்டில் சைட்லேருந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே ஒரு தீர்வை இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஏன்னா குருவுடைய பார்வை 2ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்தில் உள்ளதுனால நிறைய kanni rasi என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் குடும்பம் அமைஞ்சு சிறப்பாக ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்த தடைகள்லாம் விலகி குழந்தை பேர் கிடச்சி ஒரு நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது. வயதானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் சரியில்லாமல், மனைவி சரியில்லாமல், கூட பிறந்தவங்களால் சண்டைகள், பிரச்சனைகள், அதனால் வாழ்க்கையில் ரொம்ப மனம் வெறுத்து போயிருக்கேன், ஏன் வாழ்கிறதுன்னு இருக்கேன், 65 வயசு ஆகுது, 62 வயசு ஆகுது, 60 வயசு ஆகுது, இதுக்கப்புறமும் இதெல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய இருந்த வயதானவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பண வரவுகள்லாம் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அது எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலும் சரி, தொழிலில் முதல்ல வந்து என்னென்னா கடனுடைய அளவு குறையும். அந்த கடனுடைய அளவு குறையுது அப்படின்னாவே பிஸ்னஸ் வாய்ப்புகள் வந்தால் தான் கடனுடைய அளவு குறையுன்ற நிலையில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை அடையக்கூடிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. தொழிலில் பார்த்திங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. நிறைய kanni rasi நோட் பண்ணி வச்சுக்கலாம். 2025 நான் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. குறிப்பாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, தினந்தோறும் பிரச்சனை சார், ஆஃபீஸில் பயங்கர ப்ரெஷர் கொடுக்குறாங்க, முடிக்க முடியாத டார்கெட்டை கொடுக்குறாங்க, வேலை போயிடுச்சு, வேலையில் நிம்மதி இல்லை, 4 பேர் செய்கிற வேலையை நான் செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளில் ஒரு மன வலி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த kanni rasi என்பவர்கள் அனுபவிக்கிறது வேறு யாருக்குமே தெரியாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் சார், இதில் வேறு மனைவி சைட்லேருந்து பிரச்சனை, கணவர் சைட்லேருந்து பிரச்சனை, அதுவும் பெண்களாக இருக்கீங்க kanni rasiயில் இருக்கீங்கன்னா நிறைய துரோகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க கணவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களால் அவங்க கணவர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள், இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதியாக கணவன் மனைவி கூட சேர்ந்து ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு நிம்மதியாக சம்பாதிச்சா போதும் அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. முக்கியமாக மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது. நான் நிறைய படிக்கிறேன் சார், ஏன்னா என் பையன் பாஸ் பண்ண மாட்றான், நான் நிறைய எக்ஸாம்ஸ்லாம் எழுதினேன், நான் கிளியர் பண்ண முடியல, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணேன், அதுவும் கிடைக்கல, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு வருத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த kanni rasi என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் சார், அது நடக்கவே மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனையே. அந்த பிரச்சனை வந்து எப்படின்னா நடக்கலனாலும் பரவாயில்ல சார், அதனால் தேவையில்லாத குழப்பங்களோடு வாழ்ந்துட்டுருக்கேன், இதெல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு எல்லாருக்குமே தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த கிரகநிலையெல்லாம் கொடுக்க போகுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், வாழ்க்கையில் மேன்மைகள் நிறைய வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த kanni rasi அன்பர்கள் இருக்க போது. மொத்தத்தில் பண வரவுகளுடன் மன நிம்மதியுடன் வாழக்கூடிய ஒரு அற்புதமான 2025ஆம் ஆண்டை kanni rasi அன்பர்கள் சந்திக்க போகிறீங்க. வாழ்க வளமுடன். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், திசாபுத்திக்கு தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.